நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது தீப வழிபாடு. இந்த கார்த்திகை மாசத்தில் இந்து மதத்தில் தீப வழிபாடு மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தீப வழிபாடு என்பது இறைவனால் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டு அதை கொண்டாடும் வழிமுறைகளும் சொல்லிக் கொடுக்கப்பட்டு அதன்படி கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழாவாக இது இருக்கிறது. இந்த விழாவானது ஏன் கொண்டாடுகிறார்கள் என்றால், இந்து மதத்தின் அந்த வருடத்தின் முழுமையை நீங்கள் உணர்ந்து கொண்டால் இதை உணர்ந்து கொள்வீர்கள். எப்படி எனில், தை மாதம் என்பது சூரியனின் ஒளியின் வெளிப்பாடாக பார்க்கப்படுகிறது. அதனால்தான் தைப்பொங்கல் சூரிய வழிபாடு கொண்டாடப்படுகிறது. அதே போல ஆறாவது மாதம் அந்த ஆடி மாதம் என்பது இருள் தொடங்கும் மாதம். அதனால்தான் ஆடி மாசத்தில் எதுவுமே இந்துக்கள் செய்வதில்லை. நல்ல காரியங்கள் ஆடி மாசத்தில் தவிர்த்து விடுவார்கள். என்றால் இருள் தொடங்கும் மாதம். அந்த மாசத்தில் இருந்து மார்கழி மாதம் வரைக்கும் உள்ள மாசங்கள் ஒளி பொருந்திய மாசமாக கொண்டாடுகிறார்கள். ஏனென்றால் இருள் பரவ ஆரம்பித்து விடுகிறது. நீ விளக்கை ஏற்றி அந்த இருளை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. இதுக்கு நீங்கள் ஆதாரம் என்று சொன்னால் தீபாவளி என்ற ஒரு பண்டிகை தான் ஆதாரம். ஏன் அந்த தீபாவளி பண்டிகையும் அந்த இருள் நிறைந்த மாதத்தில் ஒளியை கொண்டாடுவதற்காக கொண்டாடுகிறது. நரகத்தின் அசுரனான நரகாசுரனை கொன்றதற்காகத்தான் அந்த விழா கொண்டாடப்படுகிறது. அதே போலத்தான் இந்த கார்த்திகை மாசமும் இருள் சூழ்ந்த மாசம், மழை பொழிவு அதிகமாக இருக்கக்கூடிய மாசம். இந்த மாசத்தில் விளக்கு ஏற்றி இறைவனை வழிபட்டால் தீயவை விலகி நன்மைகள் மனிதனை வந்தடையும். அதற்காகத்தான் இந்த வழிபாடு. உங்களுக்கு மார்கழி மாசத்தை பாருங்கள், அதை தேவர்களின் அதிகாலை பொழுது என்பார்கள். மார்கழி மாசத்தில் இந்துக்கள் அதிகாலையில் எந்திரித்து கோயிலுக்கு போய் வழிபட்டு வருவார்கள். அவர்கள்தான் உண்மையான இந்துக்கள். ஏன் அதை செய்கிறார்கள் என்றால் அது தேவர்களின் அதிகாலை பொழுது. அது அதிகாலை பொழுது, தை மாசம் என்பது அதிகாலை முடிந்து பொழுது புலர்ந்ததன் அதிக அடையாளமாக சூரியனுக்கான தைப்பொங்கல் வழிபாடு. எவ்வளவு ஒரு நாளின் சுழற்சியை, நாளின் முழுமையை வருடத்துடன் இணைத்து இந்துக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதை பல மாற்று மத சகோதரர்கள் குறை கூறுகிறார்கள், இப்படி வீட்டுகளில் விளக்கேற்றுகிறார்கள் என்று சொல்லி. ஆனால் அவர்களுடைய வேதங்களில் என்ன சொல்லி இருக்கிறது என்பதை அவர்கள் படித்தார்கள். ஆனால் இதில் ஆச்சரியப்பட்டு அவர்களும் வீடுகளில் விளக்கேற்ற ஆசை ஆசைப்படுவார்கள். ஏனென்றால் அல்லாவுக்கு உவமையே இல்லாதவன் அல்லா.
அல்லாஹ் தன்னுடைய ஒளிக்கு ஒரு உவமை சொல்றான். ஒரு மாடம், அதில் ஒரு விளக்கு இருக்கு. அந்த விளக்கத்தில் எரியக்கூடிய அந்த ஒளி, அந்த பிரகாசத்தை தான் சொல்லுகிறான். அல்லாவின் ஒளிக்குரிய பிரகாசமா வேற என்னென்னோல சொல்லியிருக்கலாம். அல்லாஹ் சொல்றான், ஒரு மாடம் இருக்கு, அதில் ஒரு விளக்கு இருக்கு, அந்த விளக்கு தான் அல்லாவின் ஒளிக்கு உவமை. நீங்கள் மனிதர்கள் விளங்கிக் கொள்வதற்காக அல்லாஹ் இப்படி வெளிப்படுத்துறான். அல்லாவுக்கே ஒரு உவமை சொல்ற, அல்லாவின் ஒளிக்கே ஒரு உவமை சொல்ற அளவுக்கு ஒரு விளக்கு இருக்குன்னு சொன்னால் இந்துக்கள் ஏன் விளக்கை ஏற்றி வழிபடுகிறார் என்பதை இஸ்லாமிய சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்துக்கள் எந்த குறை எந்த பிரச்சனை என்றாலும் கோயில் போய் தீபம் ஏற்றி விட்டு வந்தால் அவர்களின் குறைகள் நிவர்த்தியாகும் என்று அவர்கள் நம்பிக்கை. ஏனென்றால் இதற்கான ஆதாரம் இந்து மதங்கள் பரவி கிடக்கின்றது. ஆனாலும் இஸ்லாமிய வேதத்தில் அல்லாவின் ஒளிக்குவமையாக சொல்லப்படக்கூடிய தீபத்தை தான் அவர்கள் ஏற்றுகிறார்கள். இப்படி என்றால் கிறிஸ்தவர்கள் பைபிளில் அல் தேவன் என்ன சொல்லியிருக்கிறார்? தேவனுக்கு முன்பாக ஒரே தண்டில் அமைந்த ஏழு விளக்கு தூண்கள் இருக்கின்றன என்று சொல்லியிருக்கார். ஒரே தண்டில் அமைந்த ஏழு விளக்கு தூண்கள் தான் குத்து விளக்கு என்று இந்துக்கள் கொண்டாடக்கூடிய ஒரே தண்டில் அமைந்த ஏழு விளக்கு. இதைத்தான் இந்துக்கள் கோயில்களிலும் வீடுகளிலும் ஏற்றுகிறார்கள். அப்ப இந்த மூன்று மதங்களும் இந்த விளக்கு வழிபாடு, கார்த்திகை மாதத்தின் விளக்கின் வழிபாட்டில் ஒன்றுபட்டு நிற்பதை நீங்கள் அவதானிக்க முடியும். தேவனுக்கு முன்பாக முதலில் இருக்கக்கூடியது அந்த ஒரே தண்டில் அமைந்த ஏழு விளக்கு தண்டு. பல கிறிஸ்தவ ஆலயங்களில் நீங்கள் போனால் இதை விளக்கு இருக்கும். யூதர்களின் அடையாளமாகவே அந்த விளக்கு இருக்கும். யூதர்கள் எல்லா கோயில்களிலும் அது இருக்கும். அவர்கள் வேறு வேறொரு வடிவில் அதை அமைத்திருப்பார். இவ்வாறு இந்த விளக்கு, இந்த தீப வழிபாடு என்பது இறைவனிடமிருந்து மனிதன் உய்வாக வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் கொடுத்தது. ஆனால் நாம் இன்று சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம். இறைவனின் குரலாய் இந்த குரல் ஒலிக்கிறது. நீங்கள் அனைவரும் இறைவனின் படைப்புகள். நீங்கள் இறைவனின் ஒளியில் கலக்க வேண்டும். அல்லாவின் அல்லாஹ் அல்லாஹ் பொருந்தி கொண்டான் என்ற நிகழ்வில் பங்கு பெற வேண்டும். தேவன் மனித சாயலில் இருக்கிறான். தேவன் மனிதனை தன்னுடைய சாயலில் படைத்தான் என்ற அந்த தேவ சாயலை மனிதன் ஒளி பொருந்தியவனாக மாற வேண்டும். அதற்காகத்தான் இந்த தீப வழிபாட்டுக்கள் இந்துக்கள் கொண்டாடுகிறார்கள். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்களும் அதை கொண்டாட வேண்டும். ஏனென்றால் அது தேவனுக்கு முன்பாக இருக்கக்கூடிய விளக்கு, அதே நேரம் அல்லாவின் ஒளிக்குவமையான விளக்கு. அப்ப நாம் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டியவா வேண்டாமா? நீங்கள் உண்மையான இறைவனை நேசிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த விளக்கு வழிபாடை ஏற்றுக்கொள்வீர்கள், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியானால் தான் நீங்கள் இறைவனின் அடியவர்கள் என்பதை உறுதிப்படுத்த முடியும்.
இதை உணர்ந்து நீங்கள் உங்கள் உங்கள் வேதங்களில் உள்ள உண்மைகளை புரிந்து நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நின்று அந்த எல்லாம் வல்ல ஒன்றேயான பரம்பொருளை வணங்கி உய்வோமாக. அந்த எல்லாம் வல்ல இறைவன் எல்லோரையும் உங்களையும் எங்களையும் ஆசீர்வதிக்கட்டும்.